கி.பி. 1648 ஆம் ஆண்டு டச்சுக்காரர்கள் திருச்செந்தூர் கோயிலை தாக்கி அங்கிருந்த தங்கம் மற்றும் விலையுயர்ந்த பொருட்களை கொள்ளையடித்தனர். அப்போது அங்கிருந்த சண்முகர் சிலையும் தங்கம் என்று நினைத்து அதை தங்களது கப்பலில் ஏற்றிக்கொண்டு சென்றனர். கப்பல் நடுக்கடலில் சென்று கொண்டிருந்த போது திடீரென பெரும் புயலும் கடல் சீற்றமும் ஏற்பட்டது. இறைவனின் சிலையை கொண்டு வந்ததால்தான் இந்த விபரீதம் நடக்கிறது என்று பயந்த டச்சுக்காரர்கள் அந்தச் சிலையை அப்படியே கடலில் தூக்கி போட்டுவிட்டனர். ஆச்சரியமாக சிலை கடலில் விழுந்த அடுத்த நிமிடம் கடல் அமைதியானது. முருகப்பெருமான் இல்லாத திருச்செந்தூர் கோயில் வெறிச்சோடி போயிருந்தது. அப்போது முருக பக்தரான வடமலையப்ப பிள்ளை என்பவரின் கனவில் முருகன் தோன்றினார். நான் கடலில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருக்கிறேன். அந்த இடத்திற்கு மேல் ஒரு எலுமிச்சை பழம் மிதக்கும். அந்த இடத்தில் கருடன் வட்டமிடுவான். அங்கே என்னை தேடு என்று கூறினார். மறுநாள் காலை படகில் சென்று தேடியபோது சொன்னது போலவே ஒரு இடத்தில் எலுமிச்சை பழம் மிதப்பதையும் வானத்தில் கருடன் வட்டமிடுவதையும் கண்டனர். அந்த இடத்தில் மூழ்கி பார்த்தபோது தொலைந்து போன சண்முகர் சிலை அங்கே இருந்தது. மிகுந்த ஆரவாரத்துடன் அந்தச் சிலை மீட்கப்பட்டு மீண்டும் கோயிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. உங்களுக்குமே முருகன் பிடிக்கும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ்ல ஓம் முருகான்னு போடுங்க.